ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு சீரெட் ஆஃப் ஹெல்த் அண்ட் பியூட்டி ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்கள் உடம்புல தேங்கி இருக்கிற ஒட்டு மொத்த கொழுப்பையும் அடித்து வெளியேற்றக்கூடிய ஒரு சூப்பரான ட்ரிங்க் தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ட்ரிங்க் ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி ஃப்ரெண்ட்ஸ் இப்படி ஒரு ட்ரிங்கை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வீக்லி ஒன்ஸ் மட்டும் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா போதும் அந்த அளவுக்கு மிளஞ்சிடுவீங்க மூணு தடவை என்லி மூணே மூணு தடவை இந்த ட்ரிங்க்ஸை மட்டும் பாருங்கள் உங்களுக்குள்ளே ஏற்பட்ட ஒரு பெரிய வித்தியாசம் உங்களுக்கு தெரியும் அது மட்டும் இல்லாமல் உங்களால் பார்க்குறவங்களுக்கு கூட தெரியும் ஃப்ரெண்ட்ஸ் உங்களை பார்க்குற எல்லாரும் கேட்பாங்க எப்படி இப்படி ஒளிஞ்சி மெலிஞ்சி போனேன் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ட்ரிங்க் தான் இது என் ஃப்ரெண்ட் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு அவளுக்கு நினச்ச அற்புதத்தை பார்த்து நானே வேந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ் அவள் அந்த ட்ரிங்கை குடிக்க ஆரம்பிச்சலேருந்து நல்லா வெயிட் லாஸ் பண்ணிட்டாள் அது மட்டும் இல்லாமல் அவளை பார்த்துட்டு நான் கேட்ட கேள்வி சாப்பிட்றியா இல்லையா என்ன இப்படி ஆகிட்டேன்னு சொல்லி தான் கேட்டேன் அந்த அளவுக்கு அவள் உடம்ப நல்லா ஸ்லிம்மாக அழகாக ஃபிட்டாக மாற்றிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ் அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான ரெமடி தான் ஃப்ரெண்ட்ஸ் இது கண்டிப்பாக இப்போ இந்த ரெமடியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க உங்களுக்கும் இதோட ரிசல்ட் எப்படிங்கிறத பார்த்து நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இப்போ இந்த ரெமடியை எப்படி ப்ரிப்பர் பண்ணலாங்கிறத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ரெமடியை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் டச் பண்ணிடுங்க அப்போ தான் நம்ம சேனலில் வர பத்தொம்பது வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு உடனுக்கூட நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட வெயிட் லாஸ் ட்ரிங்கை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நான் எடுத்துக்கிட்ட பொருள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் நான் ஃபஸ்ட்டாக எடுத்திருக்கிற முதல் பொருள் என்ன பார்த்தீங்கன்னா வெந்தயம் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வெந்தயத்துக்கு நம்ம உடம்புல இருக்கிற கொழுப்பை அடித்து வெளியேற்றுற தன்மை அதிகமாகவே இருக்குது பொதுவாக அந்த வெந்தயத்தை நீங்கள் விருந்தாக சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கசப்புத்தன்மை இருக்கும் எப்போயுமே உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு பாயிண்ட்டை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க சுகர் இனிப்பு உள்ள பண்டங்கள் வந்து நம்ம உடல் எடையை விடும் உடம்புல குளுக்கோஸ் அளவை கூட்டி நமக்கு ஃபேட்டாக அது கன்வெர்ட் ஆகிடும் அதே இதை உடல் எடையை குறைக்கணுன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக கசப்பு துவர்ப்பு இந்த ரெண்டையும் எடுத்திங்கன்னா கண்டிப்பான முறையில் உங்களுக்கு வெயிட் லாஸ்க்கு அது ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணும் ஹெல்ப் பண்ணும் அதனால் இனிப்பை கட் பண்ணிவிட்டு கசப்பு துவர்ப்பை நம்ம அதிகமாக எடுத்துக்கிறது நல்லது ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வெந்தயம் கண்டிப்பான முறையில் நம்ம ஃபேட்டை குறைக்க ரொம்பவே உதவு கிடையாது அது மட்டும் இல்லாமல் இந்த வெந்தயத்தை இது கூட ஆட் பண்ணுறதுனால இதில் ஃபைபர் அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த ட்ரிங்கில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி இதை இந்த வெந்தயத்தோடு சேர்த்து சாப்பிட்றப்ப அது உங்களுக்கு வயிறை ஃபில் பண்ணி விட்டுறோம் அதாவது பசித்தன்மையை கட்டுப்படுத்தும் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் அடுத்து இது கூட நம்ம எடுத்துருக்கிற இன்னொரு பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கருஞ்சீரகம் ஃப்ரெண்ட்ஸ் இந்த கருஞ்சீரகம் என்ன செய்யும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல கொழுப்பை தேங்கவே விடாது ஃப்ரெண்ட்ஸ் ஏற்கனவே தேங்கி இருக்கிற கொழுப்பை கூட அட் விதமாக கரைக்கும் இந்த கருஞ்சிரகத்தோட மருத்துவ குணத்தை என்னென்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா ரொம்பவே ஆச்சரியப்படுவீங்க நம்ம உடம்புல உச்சிலிருந்து உள்ளங்கால் வரை உள்ள எல்லா பிரச்சனைக்கும் ஒரு சிறந்த மருந்து தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த கரிஞ்சிரகம் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ட்ரிங்க்ஸ் வந்து வெயிட் லாஸ்க்கு மட்டும் அப்படின்னு சொல்லவே முடியாது நம்ம ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் இந்த ட்ரிங்க் கண்டிப்பான முறையில் உதவும் அதனால் இதை யாருனாலும் குடிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் அடுத்து இது கூட நம்ம எடுத்துருக்கிற பொருள் என்ன பார்த்தீங்கன்னா மல்லி இந்த மல்லி நம்ம எதுக்கு இது கூட எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா ஃப்ரெண்ட்ஸ் இந்த மல்லி விதை வந்து என்ன செய்யும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல மெட்டோபாலிசம் லெவலை பூஸ்ட் பண்ணும் அதாவது நம்ம உடம்புல கொழுப்பை எரிக்கக்கூடிய சக்தியை அதிகரிக்கும் அந்த கொழுப்பு நல்லா எரித்து அது வெளியேறதுனாலே உடம்புல இருக்கிற கழிவுகள் எல்லாமே நீங்கி உடம்புல இருக்கிற கொழுப்பு கரைஞ்சி ஓட ஆரம்பிச்சிடும் அதுக்கு இந்த மல்லி ரொம்பவே ஹெல்ப் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ் அடுத்து இது கூட நம்ம எடுத்துருக்கிற இன்னொரு பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா ஓமம் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் பொதுவாக நம்ம அங்கே இங்கேயே நிறையா பார்த்திங்கன்னா ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்றோம் வெளியில் ஃபாஸ்ட் ஃபுட் வாங்கி சாப்பிட்றோம் பாக்கெட்டில் அடைச்ச சிப்ஸ் இந்த மாதிரிலாம் சாப்பிட்றோம் இதெல்லாம் சாப்பிட்டால் அது என்ன செய்யுதுன்னா நம்ம உடம்புல தேங்கிப் போயிடுது உடல் பகுதியில் அப்படியே உடம்புல அங்கங்கே தேங்கி போகுது அது வந்து நமக்கு டைஜஷன் ப்ராப்ளத்தையும் ஏற்படுத்துது அந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவும் வராமல் இருக்குது நம்ம சாப்பிட்ட சாப்பாடு எளிமையான முறையில் ஜீரணமாகிறதுக்கு இந்த ஓமம் ரொம்பவே ஹெல்ப் பண்ணோம் இது நமக்கு உடல் எடையை குறைக்கவும் உதவும் இது எப்படி அப்படி சொல்கிறீங்க அப்படிங்கிற கேட்குறீங்களா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சாப்பிட்ட சாப்பாடு உடனுக்குடன் வெளியில தேவையில்லாதெல்லாம் வெளியேறிக்கிட்டே இருந்துச்சுன்னா அதுவே நமக்கு வெயிட் போடாம பாதுகாக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அதனால இந்த ரெமடியில நாம இந்த ஓமத்தையும் எடுத்துருக்கோம் அடுத்து இது கூட நம்ம எடுத்துருக்கிற ஒரு முக்கியமான பொருள் என்னன்னு பார்த்திங்கன்னா பிரிஞ்சிரும் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம பெரிய பெரிய ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம் சாப்பிட்டோன்னே அங்கே என்ட்ரன்ஸ்ல என்ன வச்சிருப்பாங்க சீரக மிட்டாய் பெருஞ்சீரக மிட்டாய் இது தான் வச்சுருப்பாங்க அது எதுக்காகனா நம்ம வயிறு முட்டை சாப்பிட்ருப்போம் ஹோட்டலில் அப்படி சாப்பிட்ட சாப்பாடு நமக்கு எது கழிக்காமல் இருக்கணும் ஜீரணமாகணும் அதுக்காண்டி அந்த பெருஞ்சீரகத்தை நம்ம நம்ம சாப்பிட்றப்ப நம்ம சாப்பிட்ட சாப்பாடு ஜீரணமாகிரும் அதாவது உடம்புல தேங்காமல் அது வந்து உடம்புக்கு தேவையான சத்து நல்லா உடம்புக்கு கிரகிச்சு தேவையில்லாததெல்லாம் வெளியில் தள்ளிரும் அதனால தான் ஹோட்டல்லாம் அப்படி வச்சுருக்காங்க நாம் இந்த ரெமடி கூட இந்த பெருஞ்சீரகத்தையும் நம்ம உட நம்ம சாப்பிட்ட சாப்பாட்டில் கொழுப்பு ஏதாவது இருந்துச்சுன்னா அது உடனே வெளியேற்றுறதுக்காண்டி இது ரொம்பவே உதவி செய்யும் அதனால் இதையும் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இப்போ இந்த ரெமெடி எப்படி ப்ரிப்பர் பண்ணலாங்கிறத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் ஃபஸ்ட்டு நம்ம இந்த பொருள் அஞ்சையுமே நல்லா ஒரு வடை போட்டு லைட்டாக எண்ணெய் எதுவும் ஊற்றாமல் லைட்டாக வறுத்து எடுத்து வச்சுக்கணும் நான் வறுத்து இதை காய வச்சு எடுத்து வச்சிருக்கேன் ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான் ஃப்ரெண்ட்ஸ் சும்மா வடை போட்டு ரெண்டு கிண்டு கிண்டிட்டு திரும்ப கிண்ணத்தை தட்டி வச்சுருங்க அவ்வளோதான் அதுக்கப்புறம் இந்த பொருள் எல்லாத்தையுமே ஒரு மிக்சி ஜாரில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம் இப்போது இதை நம்ம நல்ல ஒரு பவுடராக கொண்டு வந்துக்கலாம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இப்போ இந்த ரெமடிக்கான அந்த பொருளை அரைச்சி கொண்டு வந்துட்டேன் சூப்பராக பவுடர் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம இதை என்ன செய்யப்படுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நான் இப்போ இதை ஒரு பவுலில் தட்டுறேன் நீங்கள் ஒரு ஏர் டைப் கண்டெய்னர் இருந்துச்சுன்னா அதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் பல்காக கூட ரெடி பண்ணி வச்சுக்கலாம் நீங்கள் பல்காக ரெடி பண்ணி நீங்கள் மொத்தமாக ஒரு பெரிய டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம வெயிட் லாஸ் ரெம்பெடிக்கான பவுடர் ரெடி ஆகிடுச்சு இப்போ நம்ம அந்த வெயிட் லாஸ் ட்ரிங்கை ப்ரிப்பேர் பண்ணலாமா ஃப்ரெண்ட்ஸ் இந்த ட்ரிங்கை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக நான் இப்போ ஒரு கிளாஸ் தண்ணியை ஒரு பேனில் ஊற்றி வச்சுருக்கேன் இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம் இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம அரைச்சு வச்சுருந்த இந்த பவுடர்லேருந்து ஒரு ஸ்பூன் அளவு பவுடரை எடுத்து இந்த தண்ணியில் மிக்ஸ் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ் இது கொஞ்சம் பெரிய ஸ்பூனுங்கிறதுனால நான் அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன் இந்தளவே போதுமானது நிறையா போட்டிங்கன்னா குடிக்க முடியாது ஏன்னா இதில் வெந்தயம் கசப்புத்தன்மையுடையது உடையது ஓமம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஸ்மெல் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும் அதனால் இது அளவாக போட்டிங்கன்னா கண்டிப்பாக அவங்களால் குடிக்க முடியும் அளவுக்கு அதிகமாக போட்டால் அவங்களால் குடிக்க முடியாது இப்போ இதில் நான் அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன் இதை சின்ன ஸ்பூன் யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க மிச்சம் இருக்கிறத நான் ஒரு ஏர்ட் கண்டெய்னரில் வச்சு ஸ்டோர் பண்ணி இந்த ஒன் வீக்குக்கு நான் இதை யூஸ் பண்ணிக்குவேன் ஃப்ரெண்ட்ஸ் இது நல்லா சல சலன்னு கொதிக்கட்டும் இது நல்லா கொதிக்க விட்டுருங்க இது நல்லா கொதிச்சா தான் அந்த பவுடரில் இருக்கிற எசன்ஸ் எல்லாமே நல்லா இறங்கி வரும் அதை அப்படியே தண்ணிக்கு இறங்கி வந்துடும் வெறும் சக்கை மட்டும் நமக்கு வெளியில் வந்துடும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா குதிச்சிருச்சு அது மட்டும் இல்லாமல் இதில் நம்ம போட்டிருக்கிற இன்கிரீடியன்ட்ஸ் ஓமம் நல்ல ஒரு ஃப்ளேவரை க்ரியேட் பண்ணுது அப்படியே வீடை கமகமன் மணக்குது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இந்த அளவு குதிச்சாலே போதுமானது இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம் அடுத்து நம்ம என்ன போகிறோம் பார்த்தீங்கன்னா இந்த சூடு கொஞ்சம் தனிகிற அளவு இதை அப்படியே விட்டுருவோம் அதுக்கப்புறமா இதை நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம் இந்த சூடு கொஞ்சம் ஆறட்டும் ரொம்ப ஆற விடக்கூடாது கொஞ்சம் எலோ சூட்டோடு தான் நம்ம குடிக்கணும் அப்படி குடிக்கிறப்ப மட்டும்தான் நம்ம உடம்புல மெட்டோபாலிசம் பூஸ்ட் ஆகும் கொழுப்பை கரைக்கும் இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த ஜூஸை ஃபில்டர் பண்ணி எடுக்க போகிறோம் அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ் இதை நம்ம காலையில் உடனே வெறும் வயிற்றில் ஒரு கிளாஸும் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி அதாவது சாப்பாடு எல்லாமே முடிச்சுட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு கிளாஸும் குடிச்சிட்டு வர்றப்ப நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பு எல்லாத்தையும் அற்புதமாக கரைச்சி வெளியே தரும் ஃப்ரெண்ட்ஸ் அது மட்டும் இல்லாமல் உடம்பில் கொழுப்பை தேங்க விடாமல் பாதுகாக்கும் உங்களை ரொம்ப ஸ்லிம்மாக ஃபிட்டாக அழகாக மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான ரெமடி தான் ஃப்ரெண்ட்ஸ் இது கண்டிப்பாக இந்த ரெமடியை ட்ரை பண்ணி பாருங்கள் அப்போ தான் ரிசல்ட் என்னங்கிறது உங்களுக்கே தெரியும் இந்த வீடியோ கண்டிப்பான முறையில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்